Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
S V C Aditya Movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பா தமிழ்நாடு பெண்கள் பாதுகாப்பு எந்த அளவுக்கு முக்கியங்கிற தொடர்பா Vijay வந்து ஆளுநரை சந்திச்சு ஒரு மனு வந்து கொடுத்திருக்காரு. இந்த சந்திப்புக்கு பின்னணியா என்ன இருக்கும் நீங்க கணிக்கிறீங்க?
நீங்கள்லாம் நினைப்பது ஏதோ ஒரு டெல்லியினுடைய தூண்டுதலில் இருக்கக்கூடுமோ என்று நினைக்கிறீர்கள். அதில் டெல்லியோடு இவர் சேருவாரே ஆனால், பிஜேபியோடு சேருவாரே ஆனால் அப்படி இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இருந்தால் அது ஒரு பெரிய தற்கொலையாகிவிடும். எடப்பாடி நேரடியாக போராட்டத்தில் இறங்கிவிட்டார். இவரும் நேரடியாக களத்தில் இறங்கியிருக்கலாம். இவருடைய வலிமை என்ன என்பதை காட்டியிருக்கலாம். ஆனால் இவர் அரசியலில் நல்ல களங்களை அமைத்து கொள்ள தவறிவிடுகிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இதுல Vijay வந்து கைப்பட ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த பாதிக்கப்பட்ட நாங்க பெண்ணுக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. நாங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருப்பேன்ற இடத்துக்கு போறாங்க. அவங்க நிர்வாகிகள் வந்து அந்த கடிதத்தை வந்து பிரிண்ட் போட்டு மக்கள் கிட்ட கொடுக்கும் போது அவங்க உரிய அனுமதி வாங்கலைன்னு சொல்லி காவல்துறை கைதும் பண்றாங்க.
ஆனால் உலகத்தில் நோட்டீஸ் கொடுப்பதற்கு அனுமதி வாங்க வேண்டும் என்று சொன்ன ஒரே ஒரு கட்சி உலக ஜனநாயக நாடுகளிலேயே நம்ம ஸ்டாலின் அரசு மட்டும்தான். ஒரு இயல்பான ஒரு நோட்டீஸ் கொடுப்பதற்கு நீ பிடித்து உள்ளே வைக்கிறாய் என்று சொன்னால் அப்புறம் மாவோயிஸ்டுகள் தான் இந்த நாட்டில் ஊடுருவி ஏதாவது காரியம் செய்ய முடியும் என்கின்ற கருத்து ஏற்படும்.
பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பா எந்த இப்போ வந்து உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு எந்த அளவுக்கு அதுல பொறுப்பு இருக்கோ நிர்வாகம் தொடர்பா அந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தரா இருக்கிற ஆளுநருக்கும் அது கூடுதல் பொறுப்பு இருக்கு. இல்ல Vijay அவர்கிட்டே போய் கொடுக்கறது சரியான திமுக காரங்க கேள்வி எழுப்புறாங்க.
இருங்க, கவர்னரிடம் போய் மனு கொடுப்பதினாலே ஒரு நெருக்கடியும் வராது. அந்த காகிதம் தான் பயன்படும். யாரையும் சந்திப்பதில்லை, எதுவும் செய்வதில்லை, லெட்டர் பேடு வைத்துக்கொண்டே கட்சி நடத்துவது என்பது ரொம்ப காலத்துக்கு நடக்கின்ற ஒன்றில்லை. நீங்கள் போராடி மக்களிடம் நின்றிருந்தால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாணவர்களிடம் அது எழுச்சி ஏற்பட்டிருக்கும்.
ரெண்டு நிகழ்வு ரொம்ப முக்கியம். Vijay சந்திச்சதுக்கு அப்புறம் மாலையா அண்ணாமலை சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை செய்தியாளர் சந்திக்கும் போது நான் வச்ச கருத்தையே தான் Vijayயும் வைக்கிறாரு. எங்க கருத்து ரெண்டும் ஒற்றுமையா தான் இருக்கு அப்படிங்கும் போதுதான் இந்த சந்தேகத்தை இன்னும் கூடுதலா கிளப்புறாங்க. ஆளுநர் நேரம் கொடுத்தது, Vijay இயக்கிறது எல்லாமே பாஜக தான்.
அண்ணாமலை, சீமான், நம்முடைய கவர்னர் மூன்று பேர் பேசுவதையும் ஒரு பொருட்டாக கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய வாதம்.
வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு Pazha Karuppiah அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம். ஐயா, இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பா தமிழ்நாடு பெண்கள் பாதுகாப்பு எந்த அளவுக்கு முக்கியங்கிற தொடர்பா Vijay வந்து ஆளுநரை சந்திச்சு ஒரு மனு வந்து கொடுத்திருக்காரு. நீங்க உடனடியாக அது மேல நடவடிக்கை எடுக்கணும், பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிடம் அந்த சந்திப்பு வந்து நடந்திருக்கு. இந்த சந்திப்புக்கு பின்னணியா என்ன இருக்கும் நீங்க கணிக்கிறீங்க?
அது பின்னணி என்ன என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் வேறொரு பின்னணியை கருதுகிறீர்கள், அது எனக்கு தெளிவாக தெரியவில்லை.
ம்.
வேறு ஏதாவது ஆளுங்கட்சியினுடைய செல்வாக்கு அதில் இருக்குமோ டெல்லியிலிருந்து என்று நீங்களெல்லாம் நினைக்கிறீர்கள்.
ம். ம். ம்.
அப்படி ரெண்டு மூன்று பேர் என்னிடம் சொன்னார்கள், எனக்கு அதை பற்றி தெரியவில்லை.
ம். ம். ம்.
அப்படி இருப்பதற்கு வாய்ப்பில்லை, இருந்தால் அது ஒரு பெரிய தற்கொலையாகிவிடும் விஜய்க்கு.
ம்.
எப்படி போய் ஒரு பிஜேபியோடெல்லாம் நீங்கள் அண்ணாமலையை சந்திக்கிறார் கவர்னர், விஜயை சந்திக்கிறார், அது வேறு. ஆனாலும் நீங்கள்லாம் நினைப்பது ஏதோ ஒரு டெல்லியினுடைய தூண்டுதலில் இருக்கக்கூடுமோ என்று நினைக்கிறீர்கள்.
ம்.
அதில் என்ன, டெல்லியோடு இவர் சேருவாரே ஆனால், பிஜேபியோடு சேருவாரே ஆனால் அது அது ஒரு தற்கொலை முயற்சி தானே தவிர அது அரசியலுக்கு ஏற்றமான ஒன்றில்லை.
ம். ம். ம்.
ஒரு காலத்திலும் ராமதாஸ் உட்பட அத்தனை பேரும் சேர்ந்து அழிந்து போனார்களே.
ம்.
இல்லாவிட்டால் அந்த கட்சியில் நடக்கின்ற சண்டை கூட அது யாரோடு கூட்டு சேருவது என்பதில் ஏற்பட்ட சண்டை தானே. அன்புமணி பிஜேபியோடும் ராமதாஸ் ஏடிஎம்கேயோடும் சேர வேண்டும் என்று நினைத்ததில் ராமதாஸினுடைய கருத்தை மீறி அவர் செய்ய செயல்பட்டார். அன்புமணியினுடைய துணைவியார் தோற்றதற்கு கூட பிஜேபியோடு சேர்ந்ததுதான் காரணம். இல்லாவிட்டால் அங்கே ஒன்றரை ரெண்டு லட்சம் முஸ்லீம் வாக்குகள் இருக்கின்றன தருமபுரியில்.
ம். ம்.
மற்றவர்களெல்லாம் போட்டார்களே தவிர அவர்கள் போடவில்லையே. எது
அந்த விவகாரம் நம்ம பேசுவோங்க ஐயா. ஆனா இதுல இப்போ ஆளுநர் யாரை சந்திக்கணும்? ஆளுநர் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் நேரம் கொடுக்க மாட்டாரு. முக்கியமான சந்திப்புகளை மட்டும்தான் அவங்க வந்து கொடுக்கறாங்க. இப்போ கவர்னருக்கு ஆளுநர் கிட்ட விஜய் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்கும்போது உடனடியாக கூப்பிட்டு சந்திக்கிறாருங்கும் போது இந்த அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கிற மாதிரி நாம பார்க்கலையா?
இதை சந்திப்பார்கள். விஜய் எதிர்கட்சி எதிர்கட்சியாக இல்லை, விஜய் எதிர்கட்சியாக இருக்கின்ற காரணத்தினாலே ஆளுநர் சந்திப்பார்.
ம்.
ஏனென்றால் ஆளுநரே ஒரு எதிர்கட்சி, நம்முடைய திமுக அரசுக்கு ஆளுநரே ஒரு எதிர்கட்சி. அதனாலே இன்னொரு எதிர்கட்சிக்காரரை சந்திப்பதில் அவர் அவர் ஆர்வம் காட்டுவார் என்பதில் ஐயம் இருக்க முடியாது.
ம். இல்ல அந்த ஆர்வத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் அது தெரியவில்லை. ஆனால் இவர் கவர்னர் பதவியே வேண்டாம் என்று சொன்னவர் என்றாலும் கூட இருக்கின்ற காலத்தில் அந்த அதிகாரியை பயன்படுத்தி கொள்ளாமல், அதிகாரத்தில் இருக்கிறவரை பயன்படுத்தி கொள்ளாமல் இருக்க முடியாது.
ம். ம்.
இவர் போய் அங்கே நம்முடைய எடப்பாடி நேரடியாக போராட்டத்தில் இறங்கிவிட்டார்.
ம்.
அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முன்னாலேயே தொண்டர்களை திரட்டி கொண்டு நேரடியாக களத்தில் இறங்கினார். இவரும் நேரடியாக களத்தில் இறங்கியிருக்கலாம்.
ம்.
இவருடைய வலிமை என்ன என்பதை காட்டியிருக்கலாம்.
ம்.
பல பேர் திரண்டிருப்பார்கள், பல ஆயிரம் பேர் திரண்டிருப்பார்கள்.
ம்.
கல்லூரிக்கு முன்னால் இது நடத்துகின்ற போது இது பெரிய செய்தியாக ஆகியிருக்கும்.
ம்.
ஆனால் இவர் அரசியலில் நல்ல களங்களை அமைத்து கொள்ள தவறிவிடுகிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
இல்லாவிட்டால் எடப்பாடி செய்த அதே போல் ஒரு போராட்டத்தை இவர் செய்திருந்தால் இவரும் பெரிய அளவுக்கு ஊன்றிக் கொள்வதற்கு அந்த போராட்டம் உதவியாக இருந்திருக்கும்.
ம்.
அதல்லாமல் போய் கவர்னரிடம் மனு கொடுப்பது, அது கவர்னர் நான் மனு கொடுக்க போகிறேன் என்றாலும் வர சொல்வார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் யார் யாரெல்லாம் எதிர் எதிர்த்தரப்பு என்று அவருக்கு தெரியும்.
ஸோ அப்போ அந்த அந்த அரசுக்கு எதிராக இருக்கிற எல்லாத்தையும் சந்திக்கிறாரு, அந்த அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கிறாரு.
அதனால் அது ஒன்று அது ஒன்று அது அவ்வளோதான் அவ்வளோதானே தவிர இவர் போய் திருக்குறள் கொடுப்பதும் அவர் பாரதியார் கொடுப்பதும் இதெல்லாம் வெட்டி வேலை. அவருக்கு ஒரு அதிகாரமும் இல்லையே.
ம்.
அவர் நேரடியாக திமுகவோடு மோதி சட்டசபைக்கு வந்து அசிங்கப்பட்டு இவர்கள் அவரை வெளியே அனுப்பி ஒரு ஆளுநர் உரையை கூட முழுக்க முடிக்க முடியாமல் இவருடைய வலிமை என்ன, இதற்கு மேல் இவருக்கு ஒன்றும் இல்லை என்பது ஏற்கனவே அறியப்பட்டு விட்டது.
ம்.
ஒரு சரி, இவர் அசிங்கப்படுத்தப்பட்டு பாரா சட்டசபையை விட்டு வெளியேற்றப்பட்டார்.
சட்டப்பேரவையிலிருந்து
வெளியேற்றப்பட்டார் என்றால் அதற்கு பின்பலம் என்ன டெல்லியிலிருந்து வந்திருக்கிறது. வந்தார், அப்புறம் பேசாமல் இருந்தார்.
ம்
அதில் என்ன பயன் இருக்கிறது என்று கேட்கிறேன். காந்தி பிறந்த நாளைக்கு போகிறார், அங்கே மதுபாட்டில் கிடக்கிறது என்று சொல்கிறார். அவர் ஒரு எதிர்க்கட்சி போல செயல்பட்டு கொண்டிருக்கிறாரே தவிர திமுகவுக்கு எவன் செயல் எதிர்க்கட்சியாக செயல்பட்டாலும் அது நல்ல மக்கள் பணி தான்.
எதிர்கட்சியாக
நான் அதனாலே சொல்லுவேன். ஆனால் ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கின்ற ஒருவர் அவருடைய ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய பிரதிநிதியாகவே அவர் செயல்படுகின்ற காரணத்தினால் அவர் எவ்வளவு செயல்பட்டாலும் இந்த நாட்டில் எடுபடாது.
ம் இதுல Vijay வந்து கைப்பட ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த பாதிக்கப்பட்ட நாங்க பெண்ணுக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. நாங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருப்பேன்ற இடத்துக்கு போறாங்க. அவங்க நிர்வாகிகள் வந்து அந்த கடிதத்தை வந்து பிரிண்ட் போட்டு மக்கள் கிட்ட கொடுக்கும்போது அவங்க உரிய அனுமதி வாங்கலைன்னு சொல்லி காவல்துறை கைதும் பண்றாங்க.
ஆனால் உலகத்தில் நோட்டீஸ் கொடுப்பதற்கு அனுமதி வாங்க வேண்டும் என்று சொன்ன ஒரே ஒரு கட்சி உலக ஜனநாயக நாடுகளிலேயே நம்ம ஸ்டாலின் அரசு மட்டும்தான்.
இல்ல அங்க ஏதோ கோஷம் போட்டாங்கன்னு சொல்றாங்க, அங்க ஏதோ ஒரு முழக்கமிட்டாங்கன்னு சொல்றாங்க.
இன்னும் என்ன பெரிய சத்தம் போட்டிருப்பார்கள், என்ன பெரிய உலகத்தில் இல்லாத காரியங்களை மாவோயிஸ்டுகளுடைய ஊடுருவல் ஏற்படக்கூடும் என்று உளவுத்துறை சொல்லுகிறது என்று சொன்னால், நான் சொல்கிறேன், உங்களையெல்லாம் அவர்களால் தான் மேய்க்க முடியும் போல் இருக்கிறது. ஒரு இயல்பான ஒரு நோட்டீஸ் கொடுப்பதற்கு நீ பிடித்து உள்ளே வைக்கிறாய் என்று சொன்னால் அப்புறம் மாவோயிஸ்டுகள் தான் இந்த நாட்டில் ஊடுருவி ஏதாவது காரியம் செய்ய முடியும் என்கின்ற கருத்து ஏற்படும். நான் நான் அந்த அமைப்பை ஆதரிக்கின்றவன் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
ம் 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 ம்
எந்த வன்முறை அமைப்பையும் நான் ஆதரிப்பதில்லை. ஆனால் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், இயல்பான எளிய காரியங்களை ஜனநாயகத்தில் அனுமதிக்க வேண்டும். உனக்கு எதிராக பேசுவார்கள், பேசுவதற்காகத்தான் மற்ற கட்சிகளெல்லாம் வைத்திருக்கிறார்கள். நோட்டீஸ் கொடுக்கக்கூடாது, நான் கைது செய்வேன். அப்புறம் எதுவும் சொல்லக்கூடாது. அவரும் ஆரம்பித்து விட்டார், என் தங்கைகள். இந்த சீமான் ஆரம்பித்து வைத்து ஏன் சித்தப்பா, ஏன் மாமன், ஏன் அத்தை அப்படின்னு சொல்லி ஒரு சும்மா சொல்ல மாட்டார்.
இல்ல இந்த உறவுமுறை சொல்லி பழக்கப்படுறது அண்ணா காலத்துல இருந்தே இருக்கு.
அதெல்லாம் நம்முடைய, அது எந்த நாட்டில் போய் சொல்கிறது? ஆரி சொல்ல மாட்டார் அண்ணா, என் நாடுன்னு சொல்ல மாட்டார். நம் நாடுன்னா அவருடைய தம்பியை தம்பி என்று சொல்கிறார்.
தம்பின்னு சொல்லுவார் இல்ல, தம்பிங்கன்னு சொல்லுவார் இல்ல. ம்
அந்த கட்சியில் இருக்கிறவனை பார்த்து தம்பி என்று சொல்வார்.
ம்
இவர் வேலு நாச்சியாரை பாட்டி என்பார், இவரை சித்தப்பா என்பார், அவரை பெரியப்பா என்பார். இது என்னமோ இவருக்கு மட்டும் வஉசியை, ஏ வஉசி எல்லாருக்கும் தான் சொந்தம். நம் நம்முடைய நாட்டில் பேசுகிற போது நம் என்று பேசு, பீகார்காரனிடம் பேசுகிற போது என் என்று பேசு.
ம்
எங்கள் நாட்டு தலைவர், எங்களுடைய மூ மூத்தோர் வஉசி என்று அவனிடம் சொல்லுவேன். நம்மிடம் பேசுகிற போது நம்முடைய வஉசி என்று தானே சொல்லுவேன். நான்லாம் அப்படி தான் சொல்லுவேன், நம்முடைய வஉசி, நம்முடைய காந்தி. ஆனால் ஐரோ ஐரோப்பாக்காரனிடம் பேசினால் அவர் காந்தி என்று சொல்லுவோம்.
ம்
அது அது என்ன இதெல்லாம் ஒரு ஒரு பெரிய ஓவியமாக பேசுவது போல அது அது மாதிரி இவர் என் தங்கை இந்த அரசியலை கிளப்பி விட்டார்கள்.
இல்ல அந்த என் தங்கைன்னு Vijay சொல்றதுல என்ன சிக்கல் இருக்க முடியும்?
நம்ம அண்ணாமலையும் என் நாடு என்று கிளம்பி விட்டார்.
ம்
இது என்ன இதெல்லாம் இந்த அற்பத்தனங்கள். ஒரு பெரிய கருத்தை முன்வைத்து போராடுகின்ற தன்மை இல்லாத போது இது போன்ற போலியான தன்மைகளில்
இல்ல சார், ஒரு எமோஷனல் கனெக்ட்டுக்காக இன்னும் மக்கள்கிட்ட நெருக்கமாகறதுக்காக தம்பி, நண்பா, நண்பி இந்த மாதிரிலாம் பயன் ஒரு பதத்தை பயன்படுத்துறாரு.
ஏங்க நம்முடைய நண்பா என்பது பொதுச்சொல். என் தங்கை, என் அண்ணன், என்ன நம்முடைய நாட்டு மக்களையே நீ என்னென்றால் நாங்கள் எங்களுக்கு அது யார் நம்ம என்று சொல்வது உனக்கு அந்த வார்த்தையே தெரியாதா என்று கேட்கிறேன். இதெல்லாம் இதெல்லாம் போலித்தனம் என்று சொல்கிறேன் நான்.
ம்.
ஆனால் இதில் உண்மை இல்லை. அது என் நாடு என் மக்கள் என்று சொல்வது அயலாண்டம் சொல்ல வேண்டிய வார்த்தை.
ம்.
அல்லது நீ வேறா நான் வேறாக இருந்தால் நீ எப்படி சொல்லலாம்.
ம்.
நீ சில மக்களை எல்லாம் பிரித்து வைத்து பேசுகிறாய், இப்பொழுது என் மக்கள் என்று சொல். நான் தமிழ்நாட்டில் பேசுகிறபோது நம் என்று பேசுவதா, அதை விட்டுவிட்டு எல்லாரும் அப்படி தான் பேசியிருக்கா. எனக்கு தெரிய ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழில் நம் என்று தான் பேசுவார்கள்.
ம்.
அயல்நாட்டிடம் பேசுகிறபோது தான் என்னென்று பேசுவார்கள், என் நாடு என்று சொல்வார்கள் அயல்நாட்டிடம்.
அவர். ம். ம்.
நம்முடைய ஆட்களிடம் பேசுகிறபோது நம்முடைய தமிழ்நாடு என்று தான் சொல்வார்கள்.
ம்.
இதெல்லாம் இல்லாத ரொம்ப பெரிய பற்றுதல் இருப்பது போல் காட்டுகின்ற போலித்தனம் எல்லாம்.
ம்.
இது வந்து ஒரு கபட வேடதாரிகளுடைய போக்கு. அதை இப்பொழுது விஜய் என் தங்கை என்கிறார், நம்முடைய அண்ணாமலை என் நாடு என்கிறார். என்னடா இருக்கிறவன் பூரா இப்படி யாருக்கு உரியது என்றே தெரியாத ஒரு நிலைமை ஏற்படுகிறது. போலித்தனம்.
ம்.
நான் இதை என்ன சொல்கிறேன் என்றால் பிழை என்று நான் சொல்லவில்லை, போலித்தனம்.
ம்.
இயல்பான உணர்ச்சிகள் நமக்கு எல்லாருக்கும் நம்முடைய நாட்டின் மீது இருக்கிறது, நம்முடைய மொழியின் மீது இருக்கிறது. நான் இருபது வயதிலிருந்து தனித்தமிழ் இயக்கத்தைச் சேர்ந்தவன். எந்த ஒரு கட்டத்திலும் கருணாநிதி எனக்கு கதை வசனம் எழுதியிருக்கிறார். அப்பொழுது நான் அயல் மொழியில் எழுதி எதையும் குறிப்பிடுவதை விரும்புவதில்லை. யார் இன்றைக்கு எழுதினாலும் ஸ்டாலின் என்று தான் எழுதுவேன். இசன்னா தமிழில் இருக்கிறதா அவருக்கு தெரியவில்லை என்று நான் சொல்வேன். மெய்யெழுத்தை முதலில் போட்டு பேரை எழுதுகிறார், அவருடைய மகனுக்கே அவர் ஒழுங்காக தமிழ் சொல்லிக் கொடுக்கவில்லை என்று நான் சொல்வேன். அவ்வளவு ரொம்ப மொழி என்பது அழியுமானால் இனம் என்பது அழியும். இனத்தினுடைய அடையாளம் மொழிதான். அப்படியெல்லாம் கருதுகிறவன் தான் நான்.
ம்.
ஆனால் நீங்கள் எல்லாம் போலிகளாக இருக்கிறீர்கள், மோசமான ஆட்களாக இருக்கிறீர்கள். என்ன உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய அறிவு, உங்களுடைய ஆழம் எல்லாம் அதை வைத்து நான் சொல்லுகிறேன்.
ம்.
ஆனால் இப்பொழுது நான் என்ன சொல்கிறேன் என்றால், இந்த கவர்னரிடம் ஒரே ஒரு சங்கதி இருந்தது. அவர் துணைவேந்தர்கள் நியமிக்கிற போது காசு வாங்கவில்லை.
ம்.
எனக்கு அதுதான் முதலில் தோன்றியது. ஒரு ஒரு பெரிய ஆளுநர் அவர் போக்குக்கு நியமிக்கிறார், அதில் குறுக்கீடுகள் நடக்கின்றன என்பதெல்லாம் வேறு. அவர் போட்ட துணைவேந்தர்கள் யாரும் ஒரு காசு செலவழிக்காமல், ஒரு துணைவேந்தரிடம் சொன்னார், எப்படி பத்து கோடி கொடுத்தீர்களா என்று கேட்டேன்.
ஓகே.
இல்லை இல்லை கவர்னர் போட்டார் என்று சொன்னார்.
ம்.
இல்லை இல்லை கவர்னர் போட்டார் என்று சொன்னார்.
இந்த துணைவேந்தர் விவகாரத்துல அரசுக்கும் கவர்னருக்கும் எவ்வளவு வார்த்தை போர்கள் நடந்ததுங்கிறது.
இல்லை எவ்வளவு வார்த்தைகள் கேட்டும் பணம் வாங்காமல் ஒரு துணைவேந்தர் போடுகிறான் என்றால் உன் நீ போடுவதை விட அவன் போடுவது நல்லது என்று சொல்கிறேன்.
இல்ல, அரசும் பணம் வாங்குதுன்னு யாரும் வெளிப்படையா சொல்லலைங்க. ஏன்னா நம்ம அதையும் அப்படி எடுத்துக்க முடியாது இல்ல.
இவர்கள் வாங்காத துறையே கிடையாது. யார் சொல்வது? அறப்போர் இயக்கம் ஆறாயிரம் ஊழல் குற்றச்சாட்டுகள் உங்கள் வைத்திருக்கிறது, நூறாயிரம் வழக்குகள் நடக்கின்றன.
ம்.
நீங்கள் யோக்கியர்கள் என்று யாராவது பேசுகிறார்களா? நீயே பேசுகிறாயா?
ம்.
நீயே நாங்கள் அயோக்கியர்கள் தான், ஆனால் எங்களுக்கு தான் நீ வாக்களிக்க முடியும், எங்களுக்கு தான் பத்து கட்சி துணை இருக்கிறது, வேறு யாருக்கு நீ வாக்களிக்க முடியும்? எங்களை விட்டு வேறு யாருக்கு போடுவாய்? நான் பொன்மையே பத கண்டன த தண்டனையை நிறுத்தி வைத்து மறுபடியும் மந்திரியாக்குவேன். அவர் செ செந்தில் பாலாஜியிடம் மறுபடியும் அதே துறையை கொடுப்பேன், எல்லாம் செய்வேன். இதுதான் எங்கள் கட்சி. இதை தவிர ஓட்டு போடுவதற்கு உனக்கு எங்கே இடம் இருக்கிறது? இந்த ஜனநாயகம் என்பது பெரிய நிறுவனமாக இருக்கின்றவனைத்தான் ஏன் என்று கேட்கும் என்பதை வெளிப்படையாக சொல்லுகின்ற ஒரு கட்சி. அதிலே கவர்னர் பணம் வாங்காமல் துணைவேந்தரை நியமிக்கிறார் என்பது பாராட்டத்தக்கது என்று நான் சொல்கிறேன். நீ பணம் வாங்கி செய்வதை விட அயலானான அந்த அதிகாரம் இல்லாத ஒருவன் பணம் வாங்காமல் செய்கிறான் என்றால் அது பாராட்டுக்குரியவன் என்று நான் சொல்கிறேன். அந்த ஒன்றிலே மட்டும் அவருடைய சனாதனம் எனக்கு பிடிக்காது, அவருடைய கோட்பாடு எனக்கு பிடிக்காது.
இல்லைங்க ஐயா, உங்ககிட்ட ஒரு ம்
என்ன அவர் திரு திருவள்ளுவரையும் சனாதனி என்பார், வள்ளலாரையும் சனாதனி என்பார். அவருக்கு கிறுக்கு பிடித்து அழுகிறார். அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர். அவருக்கு நாம் கவர்னராக வந்திருக்கிறோம், இந்த நாடு ரொம்ப மோசமாக இருக்கிறது என்றால் அவனுக்கு என்ன நெருக்கடி கொடுத்து அவனை நெறிப்படுத்தலாம் என்பதை பார்க்காமல் இவர் சனாதன முழக்கமே இடுகிற காரணத்தினாலே தான் அவர் பேசுகின்ற பேச்சு எடுபடாமல் போய்விட்டது.
ம்
இல்லாவிட்டால் பெரிய அளவுக்கு எடுபட்டிருக்கும். ஏனென்றால் ஒரு நேர்மையாக துணைவேந்தரை நியமிப்பதற்கு ஒருவன் வந்தால் இந்த பத இந்த நியமிக்கிற அதிகாரம் ஜனாதிபதிக்கு போய் ஜனாதிபதி பணம் வாங்க மாட்டார் என்றால் நான் ஜனாதிபதி ஆதரிக்கட்டும் என்று சொல்வேன். இல்லாவிட்டால் தமிழ்நாட்டு உரிமை தமிழ்நாட்டுக்கே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவன் தான் நான். எல்லா அதிகாரமும் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு தான் இருக்க வேண்டும்.
ம்
நாம் ஒரு தனி நிலம், நாம் இணைந்து இருக்கிறோம் இந்தியாவோடு. எல்லா அதிகாரங்களும் நமக்கு இருந்தால் நாம் விரும்பியபடி செய்து கொள்ளலாம் என்று ஒன்று கே என்ன உங்களை ஒழுங்குபடுத்தவே முடியவில்லையே. பகிரங்கமாக நீ மலத்திலே கை வைக்கிறாயே. அப்பொழுது ஒருவன் தூயவனாக இருந்து அவன் இந்த பதவியை அவன் செய்கிறான் என்று சொன்னால் அது நல்லது தானே என்று சொல்கிறேன். எவனாக இருந்தால் என்ன, எந்த நாட்டுக்காரன் ஐரோப்பியன் வந்து இந்த நாட்டை ஆளட்டும், ஒழுக்கமாக ஆண்டான் என்றால் தாமஸ் மன்றோவை போல நாடாள முடியும் என்றால் தாமஸ் மன்றோவை ஆளட்டும் என்று சொல்கிறேன் நான்.
பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பா எந்த இப்போ வந்து உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு எந்த அளவுக்கு அதுல பொறுப்பு இருக்கோ நிர்வாகம் தொடர்பா அந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தரா இருக்கிற ஆளுநருக்கும் அது கூடுதல் பொறுப்பு இருக்கு. சிசிடிவி கேமரா வேலை பார்க்கல அப்படின்னா கோவிசெழியன் பதில் சொல்லணும்னா
ஆளுநர் நிர்வாகத்தில் இருக்கிறவர் இல்லை, ஆகவே ஆளுநருக்கு பொறுப்பு இருக்கிறது என்று சொல்வதில் பொருள் இல்லை.
இல்ல அவரு தான் அந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தரா இருக்காரு.
வேந்தரை நியமிக்கிறார், இல்லை வேந்தரை நியமிக்கிறார்.
சோ அவருக்கும் அதுக்கு பொறுப்பு இருக்குங்கும் போது
அங்கே நடக்கின்ற கற்பழிப்பு அயோக்கியர்கள் செய்கிறார்கள். இதில் என்ன குறை என்றால், இருங்க,
இல்ல Vijay அவர்கிட்டே போய் கொடுக்கறது சரியான திமுக காரங்க கேள்வி எழுப்புறாங்கல்ல, அதை நம்ம பார்க்கணும்ல.
இல்லை திமுக காரனுக்கு எதிராக கொடுப்பதால் இவன் திமுக காரன் எழுப்புகிறானே தவிர, நான் என்ன சொல்லுகிறேன் என்றால் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே.
ம் ம்
அவர் அவர் திமுகவை நேரடியாக சட்டமன்றத்திலே எதிர்க்கிறார், என்னென்னவோ செய்கிறார்.
ம்
பழைய காலமாக இருந்திருந்தால் இந்த அரசை வெளியே போக சொல்லிவிடுவார்கள்.
ம்
இப்பொழுது ஒரு ஒரு அரசை வெளியேற்ற வேண்டும் என்றால் it is to be endorsed by the parliament.
Parliament.
எதற்கு தேவையில்லை என்று சொல்லி இப்பொழுது முன்பு போல் எந்த அரசும் கலைக்கப்படுவதில்லை. இல்லாவிட்டால் ஒரு நாளைக்கு ஒரு அரசை கலைத்து கொண்டிருப்பார்கள் மைய அரசாங்கத்தில். அதனாலே இவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார். இல்லாவிட்டால் இவருடைய மந்திரியை ஜெயிலிலே வைத்துக்கொண்டு அவனை மந்திரியாக வைத்திருப்பதற்கெல்லாம் இந்த அரசை போக சொல்லியிருப்பார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் நான் சொல்ல வருவது என்ன என்றால், எனக்கு இந்த கவர்னரையும் ஆதரிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர் யோக்கியமாக அந்த துணை வேந்தர் பதவியை போட்டார், துணைவேந்தர் பதவியை போட்டார் என்பது பாராட்டத்தக்கது. ஏன்னா மீனாட்சி அம்மன் செருப்பு குத்தகை மாதிரி ஆக்கிவிட்டார்கள் அதை. ஒவ்வொரு துணைவேந்தரையும் பத்து கோடி இருபது கோடி கேட்டால் பிறகு அவன் பல்கலைக்கழகத்திலிருந்து சுரண்டுவான், பிறகு மாணவர்களிடமிருந்து சுரண்டுவான். ஆகவே நீ ஒருவனிடம் பணம் வாங்குகிறாய் வெற்றிகரமாக என்று சொன்னால் நாடு சுரண்டப்படுகிறது என்பது பொருள். எங்கிருந்து அவன் கை வைப்பான்?
எங்கிருந்து கை வைப்பான்? அதனாலே அந் அந்த வகையிலே இவருக்கு அந்த அதிகாரம் இருக்கக்கூடாது என்றாலும் யோக்கியன் இந்த மந்திரி சபையில் இல்லாத காரணத்தினாலே எவனோ ஒரு யோக்கியன் பணம் வாங்காமல் அது போடுவதன் மூலம் அது ஒழுங்காக நடக்கும், மாணவர்களை சுரண்ட வேண்டிய தேவையில்லை, அதனால் அதை ஏற்றுக்கொள்வேன். ஆனால் அந்த ஆளுடைய சனாதன போக்கு மற்றவை இவை இவற்றின் காரணமாக அவர் செல்வாக்கு பெற முடியவில்லை.
ஆனா இங்க எங்க
செல்வாக்கு ஏனென்றால் செல்வாக்கு பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மக்களுடைய போக்கு என்ன என்ன என்று புரிய வேண்டும். தமிழ்நாட்டை ஆர்எஸ்எஸ் ஆக மாற்றுவதற்கு ஒரு கவர்னர் தேவையில்லை.
இல்ல இவ்வளவு விமர்சனம் இருக்கிற ஆளுநர் மேல நீங்க சொல்ற மாதிரி அவர் பாஜக அரசால நியமிக்கப்படுற ஒரு ஆளுநர் தான், அவர் பாஜகவோட கொள்கைகளை பேசுற ஆளுநர் தான், இங்க இருக்கிற அரசுக்கு நெருக்கடி கொடுக்கிற ஆளுநரை தான் பாஜகவை விமர்சிக்கிற விஜய் போய் அவர்கிட்ட கொடுக்கும் போது அப்ப வந்து அங்கதான் விஜயோட நோக்கத்தை சந்தேகிக்கிறாங்க.
இல்லை, முன்பிருந்த ஆளுநர்கள் அந்த ஆர்
இதுக்கு பின்னாடி பாஜக இருக்குமான்னு அவங்க யோசிக்கிறாங்க.
இல்லை, அது எனக்கு தெரியல, ஐயத்துக்குரியதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் புரியாமல் செய்வார் அவர்.
ம்.
இது கொண்டே அவர் அவர் அவரிடம் கொடுப்பதனால் ஒரு பயனும் இல்லை, அவருக்கு ஒரு அதிகாரமும் இல்லை, அல்லது அவர் மூலம் மைய அரசு செயல்பட்டு விடும் என்கிற அச்சுறுத்தலும் இல்லை.
ம். ம். ம்.
அவர்களும் அத்தகைய நிலையிலே இல்லை.
Yes, correct.
இருந்திருந்தால் எவ்வளவோ காரியங்கள் இங்கே நடந்ததற்கு, எவ்வளவோ ஊழல் பட்டியல் கவர்னர் கொடுத்ததற்கு அவர்களின் மீது சர்க்காரியா போட்டது மாதிரி போட்டு இழுத்தெறிந்து விடுவார்கள்.
ம்.
மைய அரசாங்கம் அதிகாரம் இல்லாது என்று சொல்ல முடியாது.
ம்.
ஆகவே இவர்கள் இங்கே அதிமுகவை குதிரை ஏறிக்கொண்டு காரியங்கள் செய்ய வேண்டும் என்று அலைகிறார்களே தவிர என்ன, மறுபடியும் நாம் தனித்து நின்றால் ஒன்று நடக்காது, அதிமுக முதுகை காட்டினால்தான் தேவையில்லை, நாம் குதிரை ஏறலாம், ஏறிக்கொண்டால்தான் மீண்டும் அரசியலில் நிலை பெற முடியும் என்று நினைக்கிறாங்க.
ம்.
எல்லாம் வழியல்லாத வழியிலே ஆர்எஸ்எஸ் போகிறது.
ம்.
எதற்காக நான் கேட்கிறேன், உனக்கு இந்த மண்ணிலே உன்னுடைய இந்துத்துவ கொள்கையை மாற்றிக்கொள்ளாத வரையிலும் ஒரு காலத்தில் இந்த மண்ணிலே உனக்கு இடம் கிடையாது, கிடைக்கவே முடியாது. அது நீ பாய்சனஸ் என்பதில் எந்த கருத்தும் யாருக்கும் இல்லை. நான் திமுக நூற்றுக்கு நூறு ஒழிய வேண்டும் என்று நினைக்கின்றவன். இந்த நாடு தூய்மைப்பட வேண்டும் என்றால் திமுக ஒழிய வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்கு மாற்றாக உன்னை கருதவே முடியலையே. நீ ரொம்ப நச்சுத்தன்மையுடைய கட்சியாக இருக்கிறாயே, மனிதர்களை பாகுபடுத்துகிறாயே மதத்தின் பேராலே. இங்கே தேவையில்லாத நீ எங்களை இந்துக்களாக வேறு ஆக்கி எங்களுடைய சமயத்தை ஒழிக்க நினைக்கிறாய், உன்னை ஆதரிக்க முடியவில்லை.
அந்த இடத்துக்கு தான் விஜய் வந்திருக்காரு இப்போ.
ஆ ஐயா, என்னத்துக்கு எனக்கு அவர் அப்படி செய்தால் அது தற்கொலையாக ஆகிவிடும். அவர் செய்திருக்க வேண்டிய வேலை அதிமுகவை போல அவரும் ஒரு பெரிய போராட்டத்தை அந்த பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் நடத்தியிருக்க வேண்டும்.
இல்ல இப்ப எங்க இன்னும் சந்தேகம் நடத்தி இருக்கணும், களத்துக்கு வந்திருக்கணும்னு வந்திருக்கணும்.
நடத்தி களத்திற்கு வந்திருந்தால் அது ரொம்ப பெரிய வலிமையாக இருந்திருக்கும்.
ஆனா அவர் வந்து அந்த விவகாரம் நடந்த ரெண்டாவது நாள் அவருடைய எக்ஸ் பக்க பக்கத்துல கடுமையான கண்டனத்தை பதிவு பண்றாரு.
பெரிய
இப்ப ஆளுநரை சந்திச்சு ஒரு அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாரு. அவங்க நிர்வாகிகள் எல்லாம் அந்த லெட்டரை துண்டு பிரசுரம் பண்றாங்க.
கவர்னரிடம் போய் மனு கொடுப்பதினாலே ஒரு நெருக்கடியும் வராது.
ஸோ
அந்த காகிதம் கிடைப்பதற்கு தான் பயன்படும்.
ம்.
அதுக்கு ஆளுநருக்கு கொடுக்கின்ற ஒரு பயன் இல்லை என்று சொல்கிறேன். அந்த காகிதம் வேஸ்ட் என்ற கருத்திலே சொல்லுகிறேன், அந்த சொல்லுக்காக இல்லை.
ம், ம். ம், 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 ம். ஆ.
ஆகவே அது வேஸ்ட்டு, அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. அவரால் என்ன செய்துவிட முடியும் இந்த திமுகவை?
இல்ல விஜய் நினைச்சா ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி இது அரசுக்கு எதிரான ஒரு களத்துல போராட முடியும்.
இல்லை, ஆனால் ஆனால் நான் சொல்லுகிறேன், விஜய் அது என்ன அவர் தயங்குவதற்கு எனக்கு பொருள் தெரியவில்லை.
ஆனா ஏன் விஜய் அதை தயங்குறாருன்னு நினைக்கிறீங்க? ம்.
வரவே மாட்டேன் என்கிறார்.
ம்.
யாரையும் சந்திப்பதில்லை, எதுவும் செய்வதில்லை, லெட்டர் பேட் வைத்துக்கொண்டே கட்சி நடத்துவது என்பது ரொம்ப காலத்துக்கு நடக்கின்ற ஒன்றில்லை.
ம்.
நீங்கள் போராடி மக்களிடம் நின்றிருந்தால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாணவர்களிடம் அது எழுச்சி ஏற்பட்டிருக்கும்.
ம்.
எழுச்சி ஏற்பட்டிருந்தால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள எல்லா மாணவர்களும் போராட்டத்திற்கு கிளம்புகின்ற போது அப்புறம் இது இது கவர்னருக்கு ஏன் இல்லை என்று சொல்கிறேன். சட்டம் ஒழுங்கை காக்கின்ற பொறுப்பு அரசாங்கத்தில் இருக்கிறது.
ம்.
இந்த அரசாங்கத்திற்கு எந்த சட்டம் ஒழுங்கும் கிடையாது. கள்ளக்குறிச்சியில் சாவான், நூறு பேர் சாவான், நூறு பேர் குருடாவான், அவனுக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்து சரி பண்ணுவதற்கு தான் இவர்களுக்கு தெரியுமே தவிர எல்லா தப்புக்களையும் அனுமதிப்பார்கள். ஏனென்றால் எல்லாவற்றிலும் அவர்களுக்கு லாபம் இருக்கிறது. அதற்கு பிறகு எல்லாவற்றுக்கும் பணம் கொடுத்து மூடிவிட பார்ப்பார்கள். அதைத்தான் இவர்கள் வழக்கமாக செய்கின்றார்களே தவிர கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும் அல்லது நம்முடைய பெண் கற்ப கற்பழிப்பாக இருக்கட்டும், ஏன் இவ்வளவு கோவப்படுகிறார்கள்? ஒரு பெண், அவள் ஏதோ கல்லூரியிலே படிக்கிறாள், அவளை ஒரு அயோக்கியன் உள்ளே நுழைந்து அவளை கற்பழிக்க முடியும் என்று சொன்னால் அதை இவ்வளவு கொடூரமாக அதில் வேறு யாரோ சம்பந்தப்பட்டிருப்பதாக பேசப்படுகிறது. இந்த வழக்கை நியாயமாக கோர்ட்டு இவரிடம் கொடுத்துருக்கக்கூடாது.
ம்.
மறுபடியும் மூன்று அதிகாரிகளை போட்டு இந்த வழக்கை விசாரிக்கின்ற பொறுப்பை மாநில அரசு கையிலேயே கொடுத்துருக்கார்.
இல்ல, குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் எல்லாமே போட்டு இப்போ வழக்கு நடந்துட்டு இருக்கு.
இல்லை இல்லை, அது ஒருத்தன் தான் குற்றவாளி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார். அவ்வளவு பெரிய காரியமும் செய்வது என்று சொன்னால் அதுக்கு பின்னணி இருக்க வேண்டும் என்று மக்கள் சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிற போது நீங்கள் சும்மா இந்த இந்த திமுக மந்திரிகள் பேசுவது போல் பேசினாலெல்லாம் ஒன்றும் எடுபடாது. நான் சொல்லுகிறேன், இந்த மாதிரியான இதெல்லாம் இப்படித்தான் டெல்லியில் ஒரு கொடுமையாக பேருந்திலே கற்பழிப்பு நடந்தபோது சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டன.
ம்.
என்ன இது தொடர்ந்து நடக்கிறது. ஒருவன் என்னை காதலிக்கவில்லை என்றால் ரயிலே தள்ளிவிடுகிறான், ஒரு மரண தண்டனை விதித்திருக்கிறார்கள்.
விதிக்கிறாங்க. அதையும் நடத்தினது இந்த அரசு தான் நடத்தி ரெண்டு ஆண்டுகள்ல தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க.
அதனால் என்ன வேறு செய்ய முடியுதில்லை அந்த அரசுக்கு? என்ன சொல் நான் என்ன சொல்கிறேன், இது மாதிரி எல்லாவற்றிலும் நீ நடந்து கொண்டால் நீ உடனே அங்கே போய் திருப்பூரில் என்ன நடந்தது, என்ன பொள்ளாச்சியில் என்ன நடந்தது, இதுவா அதுக்கு பேச்சு?
ம்.
பொள்ளாச்சியில் நடந்ததே தப்பாக இருக்கு. பொள்ளாச்சியில் நடந்தது என்றால் பொள்ளாச்சியில் அவன் நடத்துவது நான் நடத்தக்கூடாதா என்பது போல பொருள் உண்டாகக்கூடாது பேச்சில்.
ம். ம்.
இது நம்ம இந்த பெண் வேறு, தமிழ்நாட்டு பெண். யாருக்கும் பொள்ளாச்சியில் அந்த மடையன் தப்பு பண்ணியிருந்தால் அதை அதற்கு மாற்றாகத்தானே நீ ஆட்சிக்கு வந்திருக்கிறாய். அப்புறம் பொள்ளாச்சியில் நடந்தது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தால் என்ன என்பது உன்னுடைய வாக உன்னுடைய வாதமானால் அது என்ன சிறந்த சிந்தனை என்று கேட்கிறேன்.
ம். இப்போ நேத்து நிகழ்வுல ரெண்டு நிகழ்வு ரொம்ப முக்கியம். விஜய் சந்திச்சதுக்கு அப்புறம் மாலையா அண்ணாமலை சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை செய்தியாளர் சந்திக்கும் போது நான் வச்ச கருத்தையே தான் விஜயும் வைக்கிறாரு, எங்க கருத்து ரெண்டும் ஒத்துக்காதான் ஒற்றுமையா தான் இருக்கு அப்படிங்கும் போதுதான் இந்த சந்தேகத்தை இன்னும் கூடுதலா கிளப்புறாங்க. ஆளுநர் நேரம் கொடுத்தது, விஜய் இயக்கிறது எல்லாமே பாஜக தான் அப்படிங்கிற இடத்துக்கு இந்த சந்தேகங்கள் எல்லாம் நமக்கு கிரியேட் பண்ணுது இல்ல.
அண்ணாமலையை ஒரு பொருட்டாக கருத வேண்டாம்.
ஓகே.
அவர் சும்மா சவுக்கு எடுத்து அடித்துக் கொள்வார், ஏதாவது செய்வார். அவர் இந்த அண்ணாமலை, சீமான், நம்முடைய கவர்னர் மூன்று பேர் பேசுவதையும் ஒரு பொருட்டாக கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய வாதம்.
ம்.
இந்த மூன்று பேரும் உளறுவார்கள், என்ன வேண்டுமானாலும் பேசுவார்கள். தினந்தோறும் அவர்களுக்கு லைம் லைட்டில் இருக்க வேண்டும்.
ஃபோக்கஸில் இருக்க வேண்டும், மக்கள் கவனத்தில் இருக்க வேண்டும். நாள்தோறும் இருந்தால் நாம் பெரிய தலைவர் என்று அவர்கள் கருதுகிறார்கள். நீ நாள்தோறும் இருந்தாலும் இருக்க முடியாது. ஒரு நாளைக்கு வருகின்றவன் பெரிய இடத்தை பெற்று விடுவான். என்ன நீ பேசுகிறாய், யாருக்காக பேசுகிறாய் என்பதுதான் முக்கியமே தவிர நாள்தோறும் பேசுவது முக்கியமில்லை.
ம்
ஒரு கருத்தும் இல்லாமல் நாள்தோறும் பேசுவார் அண்ணாமலை, ஒரு கருத்தும் இல்லாமல் கவர்னர் பேசுவார், ஒரு கருத்தும் இல்லாமல் சீமா. இவர்கள் மூவரையும் தவிர நான் வேறு யாரும் இப்படி உளறுகின்ற தன்மையுடையவர்களை பார்த்ததே கிடையாது. ஆனால் இவர்கள் இவர்கள் எதையாவது யார் மேலும் ஐயத்தை எழுப்புவதற்காக கூட இவர்கள் நானும் அவரும் ஒன்றாக கருதுவோம். நீ உனக்கு எப்பொழுதாவது சமயத்தில் நல்ல கருத்து தோன்றிவிட்டால் அதற்கு அவனும் பாழாகிவிடக்கூடாது.
ம்
ஆகவே Vijay என்பவர் ஒரு எதிர்க்கட்சியானால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் வந்து என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், ஒரு அதிகாரமில்லாத கவர்னரிடம் போய் நீ இந்த மனுவை கொடுப்பதன் மூலம் அவர் மனுவை என்ன செய்ய முடியும்? மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்புவார், உள்துறைக்கு அனுப்புவார்.
இல்லை, இங்கே தான் வந்து நான் எப்படியோ திமுக அரசை வீழ்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிற Vijay, எடப்பாடி அதான் நினைக்கிறாரு. அவர் வந்து தமிழகம் முழுக்க போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. நேத்து போராட்டம், மால்கள்ல போராட்டம் தொடர்ச்சியா பண்றாங்க.
இல்லை, அவர்கள் அரசியல் கட்சி, அவர்
ஆனா Vijayயும் அரசியல் கட்சி நடக்கும்போது இந்த நான் இந்த அரசுக்கு எதிரான விஷயங்களை முன்னெடுக்கும் போது அதை ரொம்ப வலிமையா இல்லாத எடுக்கிறாரு அப்படிங்கிற சந்தேகத்தை அவங்க நிர்வாகிகளே நிறைய பேர் பேசுறாங்களே.
இல்லை இல்லை அதைத்தானே நானும் சொல்கிறேன். அதிகாரமில்லாத கவர்னரிடம் போய் எதற்கு மனு கொடுக்குறாய்?
ம்
இதுவரையில் கொடுக்கப்பட்ட எந்த மனுக்களுக்காவது அவரே சேகரித்த எல்லா விதமான உளவுகளுக்காகவும் மத்திய அரசாங்கம் ஏதாவது செய்திருக்கிறதா? செய்ய முடிகிறதா?
ம்
சும்மா உருட்டி கொண்டே இருக்கிறார்களே தவிர பிறகு அவர்களையும் விலைக்கு வாங்க முயல்வார்கள். இவர்களை ஒன்றும் மட்டமாக நினைக்காதீர்கள், அவனையும் சேர்த்து விலைக்கு வாங்குவான். இவன் சாதாரணமான ஆள் இல்லை. ஆகவே ஆகாத காரியத்தை ஏன் போய் செய்கிறாய்? நீ ம மக்களிடம் வந்து போராட வேண்டியதானே.
மக்கள்
போராடினால் மாணவர்கள் உன்னோடு திரண்டு நிற்பார்கள். நீ இறங்கி இருந்தால் தமிழ்நாடு முழுவதும்
இல்ல அந்த துண்டு பிரசுரம் கொடுத்தா அர கைது பண்றாங்க. அவங்க களத்துக்கு வந்தா உடனடியா கைது பண்றாங்க.
கைது பண்ணுவது அரசியல் ஒரு இயல்பு தானே.
Vijay கண்டிக்கிறாங்க.
என்ன முட்டாள்தனமான ஆட்சி நடக்கிற போது நோட்டீஸ் கொடுப்பதற்கு கூட கைது செய்வான்.
ம்
பிறகு ஒரு நாள் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு நெப்போலியன் தீவில இருந்து சிந்தித்து கொண்டிருந்தது போல சிந்திப்பார்கள் இவர்கள். ஒரு நாளைக்கு வீட்டுக்கு போய்விடுவார். இருபத்தி ஆறுக்கு பிறகு இவர் ஆட்சியில் இருக்க மாட்டார். இருக்காத போது நம்ம என்னென்ன முட்டாள்தனம் செய்தோம் என்பது நோட்டீஸ் கொடுத்ததுக்கெல்லாம் கைது செய்கின்ற முட்டாள்தனத்தை நாம் செய்திருக்கிறோம் என்று அப்பொழுது நினைத்து பார்க்க வேண்டுமே தவிர, நோட்டீஸ் கொடுப்பது, ஆர்ப்பாட்டம் பண்ணுவது, எதிர்த்து நிற்பது, எந்த வன்முறையும் இல்லாமல் எந்த காரியம் செய்வதையும் அரசாங்கம் இயல்பாக கொள்ள வேண்டும்.
ஓகே.
எல்லாவற்றுக்கும் ஒரு பொதுக்கூட்டம் கூட சில சமயம் நடத்த முடியாமல் நீதிமன்றத்துக்கு போய் அனுமதி வாங்க வேண்டியிருக்கிறது. பல சமயங்களில் நீதிமன்றங்கள் வலுவலுவென்று இருக்கிற காரணத்தினால் இந்த இந்த வழக்கை சுயோமோட்டோவாக எடுத்துக்கொண்டது.
ம்
எவ்வளவுக்கு இந்த மூன்று அதிகாரிகள் செயல்பட போகிறார்கள் என்று பார்ப்போம். நம்முடைய நோக்கம் என்ன என்றால், அச்சமில்லாமல் பெண்கள் வீதியில் நடமாடக்கூடிய நிலை வர வேண்டும். பெண்கள் பள்ளிக்கூடத்தில் ஊர் விட்டு ஊர் வந்து படிக்கிறார்கள், விடுதிகளிலே தங்குகிறார்கள், நாலு பேரோடு பழகுவார்கள். இதெல்லாம் பெண்களுக்குரிய உரிமைகள். ஆகவே அதை அதை வந்து ஒரு அயோக்கியன் ஒவ்வொருவனும் ஊடுருவி, அப்புறம் பெண் பெண்ணுக்கு பாதுகாப்பு எப்பொழுதும் இல்லை. ஆண் வலியவன், அவன் கொடியவனாக இருந்தால் பெண் பாதுகாப்பற்று போய்விடுவாள். உடல் வலிமை இல்லாத வெள்ளவன்.
ம்
ஆணும் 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 மோதுகின்ற போது அந்த தன்மை வேறு. ஆணும் பெண்ணும் மோதுகிற போது பெண் வலிமையற்றவள். அதனாலே அவள் தன்னை பாதுகாத்து கொள்ள முடியாது.
மற்ற செய்திகளில் நம்மை விட அறிவிலே கூட கூடுதலாக இருப்பார்கள், அது வேறு.
ம் ம் புரியுது புரியுது. ம்
இந்த நிலையில் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். அரசு கடுமையாக நடந்து கொள்ளுகிறது என்று சொன்னால் இந்த போராட்டங்களுக்கே வேலை இல்லை.
ம்
ஒரு ஆத்திரம் வர வேண்டும். நீங்களும் நானும் வேறு ஆட்கள், எந்த அதிகாரமும் இல்லாத ஆட்கள். இப்படி ஒரு காரியம் நடக்கிறது என்று சொன்னால், ரயிலில் அந்த பெண்ணை தள்ளிவிட்டான்று எனக்கு அப்படியே ரொம்ப நேரம் பதட்டமாக இருந்தது. என்ன இப்படிலாமா உலகத்தில் மனிதன் செய்வான்? இவ்வளவு கொடூரமாக மனித மனம் போய்விட்டதா? தன்னை காதலிக்கவில்லை என்று சொன்னால் சரி, ஏற்றுக்கொள்ளாதவர்களை விட்டுவிட்டு ஏற்றுக்கொள்ளுகிறவர்களை நாடுவோம் என்று கருதாமல் அவளை பிடித்து ரயிலில் தள்ளுகிறான் என்றால் இதெல்லாம் மிருக குணங்களை விட மோசமாக இருக்கிறதே. அப்புறம் என்ன உன்னை படிக்க வைக்கிறோம், ப ப மனிதனாக்குவதற்கு முடியவில்லையே என்று. அதே மாதிரி ஒரு பெண் அவ பேசி கொண்டுட்டா அவளை போய் படம் பிடித்து அவளை மிரட்டுவது, நான் க கற்பழிப்பது, இன்னொருத்தனிடம் போ என்று சொல்வது என்றெல்லாம் அவர்கள் சொன்னால் அப்புறம் உலகத்தில் என்ன, நம்ம வீட்டு பெண்களையெல்லாம் எப்படி வீட்டுக்கு வெளியே அனுப்புவது, என்ன செய்வது, இதெல்லாம் பதட்டம் ஏற்படும். உலகத்தில் ஒரு நாயை கல்லை விட்டு எறிந்தால் கூட நாங்கள் ஏண்டா அது பாட்டுக்கு சும்மா படுத்துருக்கு, ஏண்டா நீ கல் சின்ன பையன் எறிவாங்க, ஏன்னா நம்ம போக மாட்டோம், ஏண்டா நீ என்று கேட்டு.
ம் சொல்லுவோம்.
அது மாதிரி தவறான காரியங்களை அரசு கடுமையாக அதுவே கையாளுமானால் இந்த குற்றங்களெல்லாம் ஒழிந்து விடும்.
ம் ம்
இந்த அரசிலே இது நடக்காது என்கின்ற கருத்து ஏற்பட வேண்டும்.
ம்
இந்த அரசிலே நடக்கும் என்ற நிலை இருக்கு. அதனால தான் திமுக மீது பாய்வதற்கு காரணம் என்ன என்றால், எந்த ஒழுக்கத்தின் பேரும் எந்த பண்பாட்டின் மீதும் எந்த நேர்மையின் மீதும் அவர்கள் நம்பிக்கையற்றவர்கள். அப்படியே அவர்கள் ஐம்பது ஆண்டுகளாக வளர்ந்தவர்கள். அண்ணா காலத்திற்கு பிறகு அப்படியே வளர்ந்தவர்கள். வீரமணி சொல்கிறார், இது சமூக பிரச்சனை, சமூக பிரச்சனையாக பார்க்காமல் எதற்கு அரசியலாக பார்க்கிறீர்கள் என்று கேட்டால் என்ன, வீரமணி எவ்வளவு பெரியாரிடமிருந்து பயின்றவர் சொல்லலாமா? சமூக பிரச்சனைகளுக்கான அதிகாரம் உன் கையிலே தான் இருக்கிறது. நான் இந்த தெருவிலே நிம்மதியாக நடந்து போக முடியுமா முடியாதா என்பது உன்னுடைய ஆட்சியை பொறுத்தது. உன்னுடைய ஆட்சியில் எல்லா திருடர்களும் அவிழ்த்து விடப்படுமானால் நான் பத்து பத்து ரூபாய் பையில வைத்துக்கொண்டு தெருவில் நடக்க முடியாது என்று சொன்னால் அது சமூக பிரச்சனையா? ஆட்சி நடத்துகின்றவனுடைய இயலா கையாலாக தனத்தை அது காட்டுகிறது. ஒரு பெண் நிம்மதியாக பள்ளிக்கூடத்தில் இத்தனை ஆயிரம் பெண்கள் இருக்கிற ஒரு கேம்பஸிலே ஒரு வளாகத்திலே அந்த பெண் தனியாக உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறாள் என்றால் அவளை கற்பழிக்க முடிகிறது என்று சொன்னால் அது அப்புறம் இன்னும் கிராமங்களில் ஓரஞ்சாரங்களில் இருட்டுகளில் என்ன செய்வது என்று கேட்கிறேன். இது என்ன சமூக பிரச்சனை? சமூக பிரச்சனைக்கு அதிகாரம் உன் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமூகம் நிம்மதியாக வாழ்வதற்காக. இது சமூக பிரச்சனை. சமூகத்தில் கெட்டவன் இருக்கிறான்.
ம்
நான் சொல்கிறேன், கெட்டவன் இல்லாத சமூகம் உலகத்தில் கிடையாது. கெட்டவனை ஒடுக்கி வைக்கிறாயா இல்லையா என்பதுதான் கேள்வி. வீரமணி பேசிவிட்டாரே ஒரு பேச்சு. கெட்டவனை நீ ஒடுக்கி வைத்தால், கயவர்களை நீ நெருக்கி பிடித்தால், கரும்பை பிழிவது போல் பிழிந்தால், வள்ளுவன் சொல்லுகிறான், கொல்ல பயன்படும் கீழ் என்று சொல்லுகிறான். கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் என்கிறான். அவனை கரும்பை நசுக்கி பிழிவது போல பிழிந்தால்தான் அவன் சரியாக வருவானே தவிர அவனுக்கு அறிவுரை சொல்லி சரியாக வரமாட்டான் என்று திருவள்ளுவர் கயமை என்ற ஒரு அதிகாரமே படைக்கிறார். ஆகவே சமூக பிரச்சனை இல்லை, இது சமூக பிரச்சனை தான். சமூகம் என்பது நன்றாக இல்லை. ஏனென்றால் உங்களுடைய ஆட்சியில் உங்கள் தகுதிக்கேற்பத்தான் மக்களும் இருப்பார்கள்.
நல்ல அரசன் ஆளுகின்ற நாடு தான் நன்னெறி உள்ள நாடாக இருக்குமே தவிர, அரசனே மோசமாக இருந்தால் இதுதான் வாழ்க்கை முறை போல் இருக்கிறது என்று எல்லாரும் அவனவன் போக்கிலே இப்படித்தான் இருப்பான். ஆகவே சமூகம் கெட்டு போவதற்கு அரசு கெடுதல் கெடுதலாக இருப்பது தான் காரணம். நீங்கள் சமூக பிரச்சனை என்று தள்ளிவிட முடியாது. இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புக்காகத்தான் உங்களுடைய அதிகாரம், போலீஸ், சிறைச்சாலை, உங்களுக்கு நீதிமன்றம் இத்தனையும் கொடுத்திருப்பதனுடைய காரணம் இந்த பத்து சதவீதம் இருப்பான் அவன். அவன் ஒன்றும் நூறு சதவீதம் இருக்க மாட்டான், பத்து சதவீதம் தான் இருப்பான். இந்த பத்து சதவீதம் பேரை உன்னால் ஒடுக்கி வைத்துக் கொள்ள முடியும் என்றால் இந்த போலீஸுக்குள்ளே நீ நுழையாமல் நீ எது நெறியோ அதன்படி நட என்று சொல்லி அவனை அவிழ்த்து விட்டுவிட்டு, அவன் தப்பு செய்தால் அவனும் தண்டிக்கப்படுவான் என்கின்ற அச்சத்தை உன்னால் ஏற்படுத்த முடியுமானால் அந்த நாடு நல்ல நாடாக இருக்கும்.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
S V C Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.